Thirumayam to Goa. First திருமயத்துலேருந்து நம்ம வந்து திருச்சிக்கு பஸ்ஸில் போயிட்டு அங்கே வந்து ட்ரெயினில் நம்ம போனோம். ஸோ வாஸ்கோட காமா வரைக்கும் நம்ம ட்ரெயினில் தான் போனோம். வந்துருச்சு அப்படின்னு அடிச்சு பிடிச்சிட்டுலாம் ஓட வேணாம். பட் நம்ம வந்து ரிசர்வ் பண்ணி தான் வச்சுருந்தோம். நமக்கான சீட் நமக்கு கண்டிப்பாக உண்டு. பட் ட்ரெயின் வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஏறிடணும், அது ஒன்று மட்டும்தான். நம்ம வந்து சாப்பாடு வந்து நம்ம கையிலே கொண்டு போயிட்டோம். இது எனக்கு தெரிஞ்சு வந்து இது ரொம்ப பெஸ்ட்டு. போகிறப்போ வந்து நம்ம ரொம்ப சேஃபாக நம்மளை பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் லாங் ட்ராவல் அப்படின்றதுனால. ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போன ஃபுட் அப்படின்றதுனால அது ரொம்ப சாப்பிட்றதுக்கும் அந்த வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்றதுக்கும் அது ரொம்ப நல்லா இருந்தது. காலையிலக்கு, மத்தியானத்துக்கும், நைட்டுக்கும் ஸோ 3 நேரத்துக்குமே நம்ம கொண்டு போயிட்டோம். சாப்பாடு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எனக்கு எப்போ பசி வருது அப்படிலாம் தெரியாது. ஸோ பசிச்சா நம்ம டக்குன்னு எடுத்து நம்மளோட ஃபுட்டை சாப்பிட்டுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நம்ம அதை என்னதான் நம்ம கொண்டு போகிறத சாப்பிட்டாலுமே இந்த விற்கிறதுல ஏதாவது நமக்கு டெம்ப்ட் ஆகும் இல்லையா, அப்படி நாங்கள் வந்து இந்த ஃப்ரூட் சாலட் வாங்கி சாப்பிட்டோம். பட் அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ போகிற வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தாக பார்த்துக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் கான்சியஸாக இருந்தோம். கொஞ்சம் லாங் ட்ராவல். ஸோ 24 ஹவர்ஸ் வந்து நம்ம இதிலே தான் ட்ரெயின்லேயே தான் போயிட்டு இருக்க போகிறோம். ஸோ வாஸ்கோட காமாவையும் நம்ம ரீச் பண்ணிட்டோம். அது வந்து ஏர்லி மார்னிங் 3 o'clock அந்த மாதிரி ஆச்சு. அண்ட் அங்கே போயிட்டு நம்ம ஒரு வில்லா வந்து முன்னாடியே எல்லாமே ப்ரீ புக் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வில்லா ஃபாத்திமா பீச் அந்த ரெசார்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அப்பியரன்ஸாக இருக்கட்டும், அங்கே நம்ம பீச் கிட்ட அப்படின்றதுனால நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அண்டு நம்மளோட ரூம் வந்து எல்லாருக்குமே அலோகேட் பண்ணியிருந்தாங்க, ஒரு ரூமுக்கு இத்தனை பேர் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம ரொம்ப நிறைய பேர் போயிருந்ததுனால அதுக்கான டைமிங் கொஞ்சமே எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்மளோட ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. ஸோ அங்கே போயிட்டோம். ரூமுமே ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குறதுக்காக இருக்கட்டும், பால்கனியில் இந்த ஸ்விம்மிங் பூல் வச்சுட்டு சும்மா இந்த வெளியில் பார்த்தோம்னாவே நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் அந்த ரூமில் வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு வந்து டால்ஃபின் விசிட்டுக்கு கிளம்பிட்டோம். டால்ஃபின் விசிட்டை பொறுத்த வரைக்கும் டால்ஃபின் வந்து அங்கே இருந்துச்சு. நம்ம அப்படியே வீடியோ எடுக்க போகிறோம், டால்ஃபின் காணாம போயிடுச்சு. இந்த மாதிரியே தான் இருந்தது. ஒரு இடத்துல டால்ஃபின் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மொத்த போட்டும் அப்படியே சுற்றி வளைச்சு அப்படியே சைலண்ட்டாக போட்டெல்லாம் ஆஃப் பண்ணால் கொஞ்சம் அப்பப்போ வெளியில் வர்றாப்புல. பட் அது வந்து நல்லா இருந்தது. சுற்றிலுமே எல்லாமே நம்ம பார்க்குற மாதிரி இருந்தது. ஒரு ஜெயிலு, அந்த கோர்ட்டு அந்த இதெல்லாம் சொல்லி காட்டினாங்க. ஸோ நல்லா இருந்தது. ரொம்ப வெயிலும் அந்த அளவுக்கு தெரியலை அந்த போட்டிங் போகிறப்போ. ஸோ அவர் வந்து அங்கே அங்கன்னு ஒவ்வொன்றா காட்டிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், டால்ஃபின் விசிட்டு முடிஞ்சிச்சு.
இதில் ஒரு பங்களா மாதிரி காட்டிட்டு, இது மொத்தமும் ஒருத்தர் ரோட்டு இத்தனை கோடி அப்படின்ற மாதிரிலாம் போட்டு ஓட்டுநர் சொல்லிட்டு இருந்தார். அண்டு நம்மளோட இந்தியன் ஃப்ளாக்கும் அங்கே இருந்தது. அண்டு ஓவராலாக இது வந்து அந்த சைடில் பார்க்குறப்பெல்லாம் நல்லா இருந்தது. அந்த ஓல்டு ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனோம். அதில் வந்து ஒன்றும் இல்லை, வெறும் அந்த காலத்தில் ஒரு ஜெயில் இருந்திருக்கும் போல இருக்குது. அதில் வந்து நம்ம பயங்கர வெயில் இங்கே தெரிஞ்சுது. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஈவினிங் வந்து வாகா பீச் போனோம். அங்கே வந்து நல்லா குட்டீஸ் எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. லைட்ஸ் அந்த மாதிரி நிறைய இருந்தது. ஸோ அதில் வாக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பட் அது வந்து நல்லா இருந்தது. அப்புறம் கோவா பிரைடு போட்டோம். எல்லாருமே அங்கே வந்துட்டு நிறைய டேட்டூஸ் போடுறது, இந்த மாதிரி பிரைட் போடுறது, இதெல்லாம் அங்கே வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருந்தது. பட் நமக்கு டேட்டூஸில் வந்து பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இந்த மாதிரி கலர் கலரான விஷயங்கள் நமக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால இதில் வந்து கொஞ்சம் நம்ம போட்டுட்டோம். பட் நல்லா இருந்தது. அந்த ஒரு ஸ்டைல் அந்த நல்லா இருந்தது. அப்புறம் லைட்ஸை வந்து நிறைய வச்சுட்டு இந்த மாதிரி கடல் கரையில் வச்சுட்டு நம்ம என்ன வேணுமோ சகல வசதிகளோட குளிர்பானங்கள், என்ன பானங்கள் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுலலாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா, ஜஸ்ட்டு நீங்கள் வாக் பண்ணிக்கிட்டே அந்த கடல் காற்றுக்கும் இந்த லைட்ஸுக்கும் நீங்கள் வாக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னாவே அதுவே கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர் அங்கே வந்துட்டு புக் பண்ணிட்டு அதில் நம்ம உட்காந்துருக்கலாம். அதுக்கு ஒரு தனியாக நம்ம பே பண்ணிவிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதுக்கும் தனியாக நம்ம பே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸாக இருந்தது. ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் டு 2.5 கிலோமீட்டர் இந்த ஒரு ரேஞ்சில் பயங்கரமான லாங். அந்த பீச்சு ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருந்தது. பட் நமக்கு வந்து லைட்ஸ் அப்படின்றத பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால நம்மளும் அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே நடந்து போனோம். நடக்கிற இந்த மண்ணில் நடக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அதானே, அதுக்கு தானே நம்ம போகிறோம் அப்படின்றதுனால அப்படியே நடந்து அப்படியே மூவ் பண்ணிகிட்டே இருந்தோம். நிறைய பேர் இந்த மாதிரி வேறு வேறு கண்ட்ரீஸ்ல எல்லாம் இருந்து வந்திருந்தாங்க. பட் இந்த டைம் வந்து கோவாவோட சீசனல் டைம். ஏன்னா 10 வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்துட்டு அந்த சவேரியாரோட அழியாத உடலை வந்து வெளியில் எடுத்து வைப்பாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல், ஒரு உப்பு, ஒரு ஐஸ் கட்டியோ எதுவுமே இல்லாமல் ஒரு உடல் வந்து இருக்குது அப்படின்றத நிறைய பேர் பார்க்குறதுக்காக பல செக்யூரிட்டியாக அதை ஒரு லைன் போட்டு எல்லாம் போவாங்க. ஸோ நம்மளும் வந்து செகண்ட் டைம் நம்ம கோவா வரோம்.
ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம மெயினாக வந்தோம். ஸோ பீச்சிலேருந்து வந்துட்டு ஒரு மிட் நைட்டை கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு குட்டீஸ்லாம் விளாண்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு மிட் நைட்டு வாக் போகிறதுக்காக நம்ம அப்படியே ரெடி ஆனோம். பட் இவங்க மட்டும் ரொம்பவே டயர்டாகவே ஆகலை, பயங்கரமான ஒரு எனர்ஜியோடு இருந்தாங்க குட்டீஸ்லாம். அண்டு நிறைய கிராஃப்ட்ஸ்லாம் இருந்தது. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கிராஃப்ட்ஸை பார்க்குறதுக்காகவே நம்ம மிட் நைட்டில் அப்படியே கொஞ்சம் வாக் போக ஆரம்பித்தோம். அண்டு இந்த கோவா ஸ்வீட் அந்த மாதிரிலாம் இருந்தது. நமக்கு நிறைய டைமில் ஜஸ்ட் நம்ம பார்க்குறதுக்கே நமக்கு டைம் இல்லாதது மாதிரி இருந்தது. பயங்கர ரஷ் இருந்த தடவை. ஸோ சீசனல் டைம் அப்படின்றதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. நிறைய பேக்ஸு, அப்புறம் கையிலே பண்ணுற நிறைய திங்ஸ், ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் நிறைய இருந்தது. அப்புறம் எங்கே பார்த்தாலும் ட்ரெஸ் ஷாப்பும் இந்த கிராஃப்ட் ஷாப்பும் தான் இருந்தது. ஸோ நம்ம டீ கடைக்காக நிறைய தேடி அலைஞ்சோம். அப்புறம் லக்கீலி நம்மளோட ரூமுக்கு ஆப்போசிட்டாகவே நமக்கு ஒரு டீ ஷாப் கண்டுபிடிச்சிட்டு அங்கே தான் நம்ம டீ டீ டீன்னு போயிட்டே இருந்தோம். அண்டு ஓவராலாக பார்த்தா இந்த நைட் வாக் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த டேயில் நடந்ததில் எனக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட் வாக் தான். அண்டு நைட் வாக்கு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே தான் நம்ம எதுக்காக நம்ம போனோமோ அந்த இதுக்காக ஃபுல் ஒயிட்டில் வந்துட்டு நம்ம saveriyar பார்க்குறதுக்காக க்யூவில் போயிட்டோம். பட் நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ பேர் க்யூவில் வருவாங்க, இவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இவ்வளோ செக்யூரிட்டியாக இது போகும் அப்படின்றது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அங்கங்கே வந்துட்டு ஃப்ரான்சிஸோட அந்த வேர்ட்ஸ் என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. ஸோ நம்ம அதை படிச்சுக்கிட்டே நம்ம அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப பொறுமை வேணும் இந்த க்யூவில் நிற்கிறதுக்கு. ஒரு சில நேரத்தில் நமக்கே பொறுமை இழந்துற மாதிரி இருந்துச்சு. அங்கங்கே வந்து ஃபுல் செக்யூர்டு வாலண்டியர்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. பட் இப்படி சைடில் இருக்க இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம படித்தோன்னா நம்ம தாட்டை வந்து ஒரு குட் ஃபீலிங்ஸ் இருக்குது, குட் தாட்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ அதை படிச்சுக்கிட்டே பயங்கரமான ஒரு பெரிய க்யூ இது. ஸோ நமக்கே 4 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ அப்படியே போய்கிட்டே இருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோவில் அந்தளவுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. நான் கவர் பண்ணேன், 1-2 தான் கவர் பண்ணேன். பட் நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னாவே நம்மளே ஒரு பக்தி மூடுக்கு வந்துடுறோம். ஸோ
இதுக்கு இவ்வளோ ஒரு மெனக்கடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1552வது வருஷமே இவர் வந்து இறந்துட்டார். ஸோ நிறைய இறைப்பணி வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. இவரோட உடம்பு வந்து இப்போ வந்து 500 வருஷத்துக்கிட்ட அழியாமல் இருக்குது. அங்கங்கே வாலண்டியர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட பேபிலாம் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம்
அப்படின்னா கொஞ்சம் உங்களை முன்னாடி அனுப்பிடுறாங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிச்சிட்டோம். உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வந்து அலௌடு இல்லை. ஸோ நம்ம எதுவுமே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலை. ஸோ உள்ளே போயிட்டு நல்லா ப்ளசண்ட்டாக நம்ம வந்துட்டு சேவியரை பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ saveriyarஐ பார்த்ததுல எனக்கு ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இவ்வளோ பேர் இவ்வளோ நம்பிக்கையோடு வர்றாங்க அப்படின்றது. இது வந்து அவரை இது வந்து அந்த ஃபஸ்ட் நாள் கொண்டு போனாங்க இல்லையா, அந்த ஒரு வண்டி, இதில் தான் நம்ம அவரை எப்பயுமே வச்சுருப்பாங்க.
இது மேலே தான்.
ஸோ இந்த வருஷம், அதாவது 2014ல் வச்சுருப்பாங்க, இப்போ 24ல் வச்சுருக்காங்க, நெக்ஸ்ட்டு 34ல் வைப்பாங்க. ஸோ இந்த வீடியோ தான் பாருங்களேன், எவ்வளோ க்யூ பாருங்கள். நம்ம அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம போகணும். இதை தாண்டி இந்த ஒரு கூடார மாதிரி இருக்கா, இதை தாண்டி போகணும். அங்கிட்டு வந்து தான் சர்ச்சு. ஸோ நம்ம வந்து இந்த லைன் அப்படியே கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு போய்கிட்டே இருக்கணும். அங்கங்கே வந்துட்டு நமக்கு தண்ணிலாம் வச்சுருக்காங்க. ஸோ சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க வாட்டர். நம்ம குடிச்சிட்டு நம்ம பாட்டுக்கு. ஏன்னா பயங்கர வெயில், வெயில் நம்ம இங்கே தமிழ்நாடு மாதிரிலாம் இல்லை, பயங்கர வெயிலாக இருந்துச்சு. ஸோ குட்டீஸ் எல்லாமே அப்படியே நடந்து அப்படியே போய்கிட்டே தான் இருந்தாங்க. நிறைய பேர் வந்து ரொம்ப ப்ரேயர் பண்ணிட்டு அந்த மாதிரி ரொம்ப அவ்வளோ பக்தியாலாம் போயிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் பொறுமை இழந்துற மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இதுக்காக தான் நம்ம வந்தோம். இது எத்தனை பேருக்கு இந்த சான்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்றது தெரில. ரொம்ப ப்ரீ பிளானிங் பண்ணியிருந்தோம். ஒரு 1 இயருக்கு முன்னாடியிலேருந்து நம்ம ப்ரீ பிளானிங் பண்ணதால் மட்டும்தான் கொஞ்சமாவது நம்மளால் இந்த அளவுக்கு போயிட்டு வந்திருக்க முடிஞ்சுச்சு. ஸோ இது வந்து லைஃப்பில் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். ஸோ நிறைய பேர் கையில் ரோசரி வச்சுட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிக்கிட்டே தான் போனாங்க. சைடில் உள்ள வேர்ட்ஸ்லாம் பார்த்தோன்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு நிறைய ஸ்டேட்டஸ் கிடச்சிச்சு கண்டிப்பாக. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம அதை பற்றி நம்ம எண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அண்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்தோன்னா இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸாக இருக்கும். அதில் வந்து நாங்கள் ஜஸ்ட்டு சும்மா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். உங்களுக்கு பிடிச்ச கார்டு எடுங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் ரொம்ப அழகாக பேசினாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ஒரு கார்டு எடுத்து பார்த்தா அதுலேயும் மென்டல் ஹெல்த் அப்படின்னு நமக்கு ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு பக்கத்துலேயே. ஸோ அங்கே வந்து நம்ம நின்ன டயர்டுக்கு ஒரு சாயாவை போட்டு அப்படியே வெளியில் வந்தோம். நிறைய பேக்ஸ், உட்டன் ஐட்டம்ஸ் நிறைய, அப்புறம் அந்த பாசி கொட்டி சங்கு அந்த மாதிரி நிறைய இயரிங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே பக்கத்துலேயே தான் உட்காந்து அப்படியே பண்ணிக்கிட்டே அவங்களே தான் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நமக்கு சேல்ஸ் கொடுக்குறாங்க. அது வாங்குறப்ப நமக்கு கொஞ்சம் ஃபீலிங் நல்லாயிருக்கும். அண்ட் அப்படியே வெளியில் வந்தோன்னா ஒரு பெரிய பஸ்ஸார். இதில் வாங்குறதுக்குலாம் நமக்கு ஒரு டைமும் இல்லை. அண்ட் அடிக்கிற வெயிலுக்கு எப்படா போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அப்படியே ஜஸ்ட்டு விண்டோ ஷாப்பிங் மட்டும்தான் பண்ணோம் நிறைய இடங்கள்ல. அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு அது அங்கேயே பக்கத்தில் ஹோட்டல் ஒன்றில் வந்துட்டு நமக்கு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே போயிட்டோம். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இடங்களுக்கு போக முடியும் அப்படின்றதுனால. ஸோ சவேரியாரே ரொம்ப ப்ளசண்ட்டாக பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்றதுனால நெக்ஸ்ட் அப்படியே மூவ் ஆகிட்டோம். பயங்கர வெயில் இங்கே. அண்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தா ஒரு போட்டிங் இந்த இது கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அதில் வந்து போயிட்டு க்ருஷில் போயிட்டு கொஞ்சம் டான்ஸ் அந்த மாதிரி இருந்தது. ஸோ உங்களுக்கு அந்த வைப்பு பிடிக்கும் அப்படின்னா மேலே ட்ரை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கீழே வந்துட்டு சூப்பராக இருக்கும். கீழே வந்தீங்கன்னா அப்படியே என்ஜாய் பண்ணலாம். நல்லா அந்த தண்ணியில் போகிறது, நம்ம கடலில் போகிறப்போ சுற்றிலும் லைட்ஸ் இருக்கா, அது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது கீழே. அதெல்லாம் பார்க்குறப்போ உங்களுக்கு ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு இந்த சவுண்டெல்லாம் பிடிக்கும், எனக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும் அப்படின்னா மேலே இருந்துட்டு டான்ஸ் ஆடலாம். நமக்கு அது கொஞ்சம் பிடிக்காத காரணத்தினால நம்ம வந்து கொஞ்சம் கீழே வந்துட்டோம். ஏன்னா நிறைய நம்ம ட்ராவல் பண்ணோம் இல்லையா, அந்த டயர்டுக்கு வந்துட்டு மேலே கொஞ்சம் பேர் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம கீழே வந்துட்டோம். நம்ம வேலையை பார்ப்போன்ட்டு சோறு போட்டாங்க. அங்கேயே வந்துட்டு நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நிறைய டிஷ்ஷஸ் இங்கே வந்து இருந்தது. ஸோ சப்பாத்தி, அதுக்கப்புறம் ரைஸு, அப்புறம் நம்மளோட ஊறுகாய், சிப்ஸு நிறைய வச்சுருந்தாங்க. டால்டாக்கா அந்த மாதிரி, ஆலோ ஜீரா, அதுக்கப்புறம் சிக்கனும் இருந்தது, வெஜ்ஜும் இருந்தது, அதே மாதிரி சிக்கனும் இருந்தது. பன்னீர் எல்லாம் என்ன என்னெல்லாம் அங்கே பன்னீரில் இருக்கோ அதே எல்லாமே சிக்கன்லேயும் இருந்தது. ஸோ நம்ம கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ எகைன் நம்மளோட ஃபேவரட் நைட் வாக்குக்கு வந்துட்டோம். நைட் வாக்கில் பார்த்தீங்கன்னா 2 மணி. இதை நம்மளால் நம்ப முடியுமா? நம்ம ஊர்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அப்படியே. ஸோ இது வந்து இதுதான் கோவா. அதை நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அந்த மூமெண்ட்டை. ஸோ ஜஸ்ட்டு நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணோம். ஷாப்பிங்னா என்ன, வித்தியாச வித்தியாசமாக என்ன இருக்குது யூனிக்காக அப்படின்றத பார்க்குறதுக்காக ஜஸ்ட்டு நம்ம போனோம். அண்டு கொஞ்ச நேரம் இங்கே வந்து ஷாப்பிங்க்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு இந்த கடையில் நாங்கள் ரொம்ப நேரம் இருந்தோம். ஏன்னா இந்த கடையில் கொஞ்சம் ஏசி இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் 1 2 வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ நிறைய கோவாவில் வந்து ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ் நிறைய இருந்தது. நீங்கள் வந்து ப்ரீ பிளான் பண்ணிட்டு இந்த சீசன் டைமில் போங்க. அண்டு நம்ம வெக்கேட் பண்ணுற டைம் வந்துச்சு. ஸோ இந்த விழாலேருந்து நம்ம வெக்கேட்டும் பண்ணிட்டோம். அண்டு இது வந்து பீச்சுக்கு பக்கத்தில் இருந்ததுனால நம்மளே நம்ம பாட்டுக்கு பீச்சுக்கு நடந்து போகிறது, நைட்டு டைமில் நம்ம போக வர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் நம்ம ஃபுல்லாகவே ட்ரெயின் டிக்கெட் அப்படியே கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இது வந்து கோவா, ஆமாம், கோவாவில் இது வந்து ஜங்ஷன். ஸோ அப்படியே கட் பண்ணிங்கன்னா இது வந்து எங்கே நம்ம ஆட்டோவில் போகிறோன்னா ஒரு ஊருக்கு வந்துட்டோம். டேரெக்டாக நமக்கு வந்து இங்கே ட்ரெயின் இல்லை. ஸோ அதனால் கோழிக்கோட் போயிட்டு அங்கேருந்து நம்ம இன்னொரு ட்ரெயினில் தான் வந்தோம். ஸோ கோழிக்கோட் போயிட்டு அங்கே அந்த பீச்சை பார்ப்போம். அங்கே நமக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு, ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால அந்த டைமுக்குள்ளே நம்ம எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வந்துட்டு நம்ம பீச் போனோம். பீச்சில் அந்த நிறைய கல்லுலேயே அப்படியே ஒவ்வொரு இதுவாக வச்சுருந்தாங்க. ரொம்ப யூனிக்காக அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே அந்த ஆட்டோக்கார அண்ணா தான் சொன்னாங்க, லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு அங்கே இறங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே பார்த்துட்டு அண்டு இந்த I love Kozhikode இந்த இடம் வந்து நம்ம கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. அவங்க போனதுக்கப்புறமா நம்ம ஃபோட்டோ எடுத்து காட்டுவோம். அண்டு கொஞ்ச நேரம் சும்மா பீச்சை பார்த்துட்டு அப்படியே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு, சரி அப்படியே நடந்து போவோம் அந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனோம். அண்டு பொதுவாக இந்த பீச்செல்லாம் பார்த்தோம்னாவே கொஞ்ச நேரம் நம்ம பேசாமல் நிற்க தான் தோணும். ஸோ ஒரு வழியாக ஃபோட்டோவும் எடுத்துட்டோம், I love Kozhikode அப்படின்ட்டு. அண்டு ஒரு சர்ச்சில் அப்படியே மாசும் பார்த்துட்டு ஃபைனலாக இந்த உப்பில் போட்டிருந்தாங்க மாங்காய், அதெல்லாம் ரொம்ப டெம்ட் ஆச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு ட்ரெயின் ஏறினோன்னா மொதல் வேலையாக இந்த பிரைடை பிரிக்கிறது தான். ரொம்ப அழகாக இருக்குது இந்த இதெல்லாம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. ஸோ அவங்களே பிரிக்கட்டும் அப்படின்ட்டு நம்மளை விட்டாச்சு. ஸோ வலிக்காமல் நமக்கு பிரித்து விட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேரளாலேருந்து மூவ் ஆகி தமிழ்நாடுக்கு வந்துட்டோம். அப்பப்போ ட்ரெயினில் என்ன கிடைக்குதோ இந்த பழம்பொரி, அதுக்கப்புறம் ஆப்பம், அந்த எக்கறி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதுவும் வந்துச்சு, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த சியர்ஸ் வந்து நம்மளோட கோவா சீஸ் வந்து இப்படி தான் இருந்தது. அவன் எது எதுக்கோ கோவாவில் போய் எது எதுக்கோ சீஸ் அடிப்பாங்க. நம்ம எங்கடா டீ கடை இருக்குது அப்படின்ட்டு போய் அடிச்சிட்டு இருந்தோம்.
விஷயத்துக்காக மெயினாக நம்ம இந்த டைம் கோவா போனோமோ அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துட்டோம். அண்டு சேவியரை ரொம்ப நல்லாவே பார்த்துட்டோம். அண்ட் இந்த கோவா டூர் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.